எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, சுரைக்காயின் மருத்துவ குணங்கள் தான். சுரைக்காய் தன்னுள்ள 96% நீர்ச்சத்தை பெற்றிருக்குதாமா. இதனால இதனுடைய சாறு எடுப்பது மிகவும் எளிது. சுரைக்காய் சாறுல vitamin C, vitamin B, sodium, இரும்பு, பொட்டாசியம் ஆகிய சத்துக்களை பெற்றுள்ளதால புத்துணர்வு தரக்கூடிய பானமா இருக்குது. சோர்வை போக்கக்கூடிய உணவாகவும் இது பயன்படுது. ஒரு கப் சுரைக்காய் சாற்றுல 1.8 மில்லிகிராம் துத்தநாக சத்து இருக்குது. அது செல்களோட வளர்ச்சியையும் ஆரோக்கியத்துக்கும் ஹார்மோன் ஒழுங்காக சுரப்பதற்கும் உறுதுணை புரியுது. உடல் பருமன் கொண்டவங்க சுரைக்காய் சாறு ஒரு கப் அளவு எடுத்து அன்றாட காலையில குடிப்பதால உடல் எடை குறைந்து அழகான மெலிந்த தேகத்தை பெறுவீங்க. பொட்டாசியம், இரும்புச்சத்து, வைட்டமின்கள் செறிந்த சுரைக்காய் சாறு ஒரு ஊட்டச்சத்து மிகுந்த உணவு மட்டுமின்றி பசியை அடக்கி தேவையின்றி உணவு உண்பதனை தவிர்த்து உடலை மெலிய செய்யுமாமா. சுரைக்காய் தன்னுள்ள கரையக்கூடிய மற்றும் கரையா நார்ச்சத்துக்களை அபரிவிதமா பெற்றிருக்கு. இது உணவாகும் போது ஜீரண உறுப்புகளுக்கு பலம் தந்து அவற்றை செம்மைப்படுத்தி மலச்சிக்கலை மறைய செய்யுமாமா. சுரைக்காயில 95% விழுக்காடு நீர்ச்சத்து உள்ளதால தர்பூசணி சாறு போல கோடைக்கால வெயில்ல வரும் உஷ்ணத்தை தவிர்க்க உதவுதாமா. உடலிலிருந்து வெளிப்படும் வியர்வையாய் சென்று நீர்ச்சத்து குறைவையே ஈடுகட்டவும் இது உதவுது. சுரைக்காய் சிறுநீற்றை பெருக்க வல்லது. சுரைக்காய் சாறு உடலில் தேங்கிய நீரை வெளித்தள்ளி வீக்கத்தை கரைக்க உதவுமாமா. சிறுநீரகத்துக்கு துணையாய் நிக்குதாமா. சுரைக்காய லேசான உறக்கத்தை வரவைப்பதாகவும் அமைகிறது. இதனால தூக்கமின்மை, தலைவலி ஆகியவை தவிர்க்கப்படுதாமா. சுரைக்காய் இலைய சாறாக்கி குடிப்பதாலோ அல்லது தீநீரிட்டு சர்க்கரை சேர்த்து குடிப்பதாலோ வாந்தியை உண்டாக்குவதற்கும் உண்டாக்கும் மஞ்சள் காமாலை நோயை போக்குவதற்கும் ஈரல் வீக்கத்தை வற்ற வைப்பதற்கும் பயன் தருவதாக அமையுமாமா. சுரைக்காய் இலையை மைய அரைச்சிட்டு தலையில நல்லா தேய்ச்சி ஒரு 20 நிமிடங்கள் கழித்து குளிச்சுட்டு வந்தோம்னா தலையில உள்ள வழுக்கை தவிர்க்கப்படுவதோடு தலைமுடியும் நல்லா வளருமாமா. தலைவலியும் தணியும். சுரை விதைகளை காய வச்சு பொடி செஞ்சு 5 கிராம் அளவு எடுத்து தேனுடன் சேர்த்து அல்லது நீரிட்டு காய்ச்சி சர்க்கரை சேர்த்து குடிப்பதனால வயிற்றில் உள்ள பூச்சிகள் வெளியேறிடுமாமா. சுரைக்காய் சாறு அல்சர் மற்றும் அல்சர் என்னும் வயிற்று புண்ணை ஆற செய்வதோடு அமில சுரப்பை அடக்கி வைத்து செரிமானத்தையும் தூண்டிவிடுமா. சுரைக்காயை நசுக்கி பசையாக்கி மேம்பற்றாக போடுவதால தீக்குப்பளங்கள் நீர் கோர்த்து நோக செய்யும் கொப்பளங்கள் வந்த வடு தெரியாம போயிருமாமா. கோடைக்கால வெப்பத்தால உண்டான தலைவலிக்கு சுரைக்காயை அரைத்து நெற்றியில பத்தாக போட்டோம்னாக்கா குணமாகுமா. ஓகேவா? சுரைக்காயில நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. சுரைக்காய் விலை மலிவானது.
மலிவான ஒரு காய்கறி. இதுல உன்னத மருத்துவ பலன்கள் உள்ளடக்கி இருக்குது. இது உஷ்ணத்தை தணிக்கக்கூடியது, உடல் எடையை குறைக்கக்கூடியது, சிறுநீரகம், இரையறை, இதயம் இவற்றுக்கு பலம் சேர்ப்பது, கொப்பளங்களை குணப்படுத்தும், தலைவலியை தணிப்பது, புத்துணர்வை தரக்கூடியது. சீதள உடல்வாகு உள்ளவங்களுக்கு தவிர அனைவருக்கும் இது உகந்தது என்ன நம்ம இப்ப பார்த்திருக்கோம். ஓகேவா? இதை இனிமேல் சுரைக்காயை நம்ம ரெகுலராக உணவில் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.